ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங் பற்றி எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், நீங்கள் டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். அளவு ப்ளவுஸில் அப்படியே மார்க் பண்ணி அதை தட்டி விட்டு எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லரிங் பற்றி சுத்தமாக தெரியாது, ஒரு ப்ளவுஸ் கூட இது வரைக்கும் கட் பண்ணதே இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்க்கும்போது டக்குன்னு கட்டிங் வந்து பண்ண முடியும். நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான் கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். கிளாத்தை வந்து நீல வாக்கில் மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து இடுப்பு பகுதி மடித்து தைக்கிறதுக்காக. அடுத்தது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை நீட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இது கஸ்டமர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக அயன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. ஒருவேளை அயன் பண்ணி வரலைனாலும் நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அந்த சைடு எல்லாமே வந்து இந்த மாதிரி இப்படி நல்லா எடுத்துட்டு ஸ்லீவ் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா உதறி நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படியே வச்சுட்டு பின் வந்து பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு பின் எங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது நான் வந்து சொல்கிறேன். கொஞ்சமாக பின் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பின் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ரெண்டு ஆம் ஹோல் இது ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. இந்த சைடில் பின் பண்ணும்போது அந்த ஒன்றரை இன்ச் துணி இருக்கும்ல, தையல் துணி, அதோடு இருக்கும், கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கும், கவனமாக பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது கீழே இடுப்பில் இங்கேயும் வச்சுட்டு அப்படியே நல்லா ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஷோல்டர் ரெண்டும் பார்க்கும்போது நேராக இருக்கணும். ரெண்டு ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்க மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த பேக் நெக் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த முன்கழுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே வெளியில் தான் இருக்கும். அதை என்ன பண்ணலாம், லைட்டாக அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு இந்த நெக்கோட அந்த ஷேப் எப்படி இருக்குது, அதாவது உள்ளே மடித்து விட்டுட்டு இங்கே ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு இந்த ஃபிங்கர் அப்படி இழுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த நெக்கோட அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரெக்டாக ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அது அப்படியே வந்து கிடைக்கும். அந்த முன்கழுத்தை உள் பக்கம் தள்ளிட்டு அது வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு பின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் வந்து புதுசாக இருக்கீங்க, இது வரைக்கும் ப்ளவுஸே பண்ணதில்லை அப்படின்னா இந்த இடத்துலையும் இன்னொரு பின் வந்து பண்ணிக்கிங்க. ஏன்னா எதுவுமே உங்களுக்கு நகராமல் இருக்கும்போது ப்ளவுஸில் எந்த அளவும் மாறாமல் இருக்கும்போது கட்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இந்த நெக்கோடைய இந்த எட்ஜில் வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம்ஹோல் வந்து நமக்கு அந்த வளைவு கரெக்டாக வந்து வரணும், அப்போ தான் சுருக்கம் வந்து இருக்காது. அதனால் இந்த ரெண்டு ஆம்ஹோலும் இந்த சைடு இந்த சைடு ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி கையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க.
அடுத்தது இந்த சைடில் வந்து நம்ம ரெண்டு பக்கம் பின் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் இங்கே கூட நீங்கள் வந்து ஒன்று போட்டுக்கங்க. இது வந்து போதும். இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம ப்ளவுஸை எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகாத, அந்த துணியெல்லாம் எதுவும் வந்து நமக்கு வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து திருப்பிக்குங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி ஒரு டிசி மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நெக்கு வந்து எப்படி டிராயிங் பண்ணுறது அப்படின்னா, நமக்கு இந்த பேக் நெக் இருக்குது பாருங்கள், அந்த நெக்கை அப்படியே வந்து டாட் மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரில் போடுங்க. அந்த நெக்கு பக்கத்துலேயே இப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு பேக் நெக் வந்து நல்லா வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் வளைவு. இந்த வளைவுக்கு கீழேயே இங்கே பார்த்தீங்கன்னா தையல் இருக்கும். அந்த தையலுக்கு பக்கத்துலேயே கீழே ஒட்டி டிராயிங் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் வளைவும் நமக்கு டிராயிங் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடு அளவு. சைடு அளவு மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி லைட்டாக லூஸ் இருக்கும். லைட்டாக அப்படி கிளாத்தை இழுத்துட்டு நீங்கள் இந்த அளவை மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு shoulder, back neck, arm hole, side அளவு, அதாவது செஸ்ட்டு, இது எல்லா அளவும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கிடைச்சிரும். இதை அப்படியே எடுத்து வச்சு நம்ம தட்டி விட போகிறோம். இப்போ இதை என்ன பண்ணலாம், அப்படியே இந்த சைடு இந்த சைடு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கீழே இடுப்பில் டக்குன்னு ப்ளவுஸை வச்சிடாதீங்க, கரெக்ட் பண்ணிட்டு தான் வைக்கணும். ஏன்னா வச்ச உடனே நமக்கு என்ன ஆகும், அந்த பவுட்ரு சாக்கு அப்படின்றனால அப்படியே ஒட்டிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே வந்து வச்சுட்டு இங்கே ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுக்கோங்க. இந்த சைடு நேர் பண்ணிக்கிங்க, ஆம் ஹோல் நேர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த நெக்கு என்ன ஷேப்பில் இருக்கோ இந்த ஸ்லீவை எடுத்துகிட்டு இந்த நெக்கு என்ன ஷேப்பில் இருக்கோ லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸை அப்படியே இதில் வந்து பேஸ்ட் வந்து பண்ணிட்டேன், அப்படியே இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே வந்து லைட்டாக வச்சுட்டு தட்டி விடுங்க. நீங்கள் தட்டி விடும்போது கவனமாக தட்டி விடணும், ஏன்னா நம்ம பின் பண்ணியிருக்கோம். தட்டி விடுங்க, அப்போ தான் வந்து அதனோட மார்க்கிங் வந்து நல்லா வந்து விழும். லைட்டாக மட்டும் எடுத்து பாருங்கள் மார்க்கிங் விழுதான்னு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் லைட்டாக மார்க்கிங் இருக்குது. இப்போ நான் இதை வந்து எடுத்துட்றேன். மார்க்கிங் லைட்டாக தான் இருக்குது, அதை நான் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த நெக்கு வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ அது அப்படியே தான் வந்து வரும். இது வரைக்கும் தான் இருக்குது. இதோட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ப்ளவுஸுடைய அளவு வந்து வந்துடுது. இதுக்கப்புறம் நம்ம தையலுக்காக வந்து விடணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒன்றரை இன்ச் வந்து விடணும்ல, இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க.
இதையும் வந்து நேர் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்லோப்பாக இருக்குது. ஏன்னா இது அப்படி தான் கட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடம் ஏற்றின மாதிரி கழுத்து முன் கழுத்து பின் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இறங்கின மாதிரி வந்து இருக்குது. ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச், இந்த அரை இன்ச் என்ன பண்ணலாம், அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. இது வந்து நமக்கு ஸ்லீவ் ஆம் ஹோலுக்காக. இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக எடுக்கிற அளவு. அதாவது கட்டிங் இங்கே பண்ணுவோம், ஸ்டிச்சிங் வந்து நமக்கு ஏற்கனவே போட்ட லைனில் வந்து வரும். அதே மாதிரி இந்த நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச் மட்டும்தான் வந்து எடுக்கணும். ஏன்னா நெக்கு வந்து கால் இன்ச் மட்டும்தான் தையல் வந்து போட போகிறோம். கால் இன்ச் தையல் வந்து போட்டாச்சு. இதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா அளவும் நம்ம இதில் வந்து மார்க் பண்ணிட்டோம். டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் கட்டிங், அதாவது உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸில் என்ன மார்க்கிங் இருக்கோ அதுதான் அப்படியே நமக்கு இதில் வந்து கிடைக்கும். இதில் கிராஸாக இருக்குல்ல, அதில் நேரில் ஒரு லைன் போட்டுக்குங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு கட்டிங்க்கு இந்த டாட்டுக்காக இந்த துணி வந்து தேவைப்படும். இதை அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதாக கட்டிங்க்காக எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணோம்ல, அதில் தான் கட் பண்ணணும். ஷோல்டர் வந்து லைட்டாக கிராஸ் இருந்தாலும் நீங்கள் நேர் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. இதில் நேராக கட் பண்ணிக்கிங்க. சரியான ஆம் ஹோல் ரவுண்டுக்கிட்டே நீங்கள் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. ஒரு சில டெய்லர் கட்டிங் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குமோ, இது கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக தான் வந்து போகும், நல்லா வளைவாக வந்து வராது. எப்படி ப்ளவுஸில் இருக்கோ அது நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும். அடுத்தது ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த கிளாத்தை அப்படியே என் பக்கம் வந்து மடிச்சுக்கிறேன். ஃபோல்டிங் எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ மறுபடியும் அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இந்த ஆம் கிட்ட மட்டும் மறுபடியும் வந்து ஸ்லீவ் வளைவு இருக்குல்ல, அங்கே மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து நமக்கு கிராஸ் இருக்குது, நான் அதை கட் பண்ணிக்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மிங் வந்து பண்ண போகிறேன். அதனால் வந்து ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்லீவ் இருக்குல்ல, ஸ்லீவ் அப்படியே நேராக எடுத்துட்டு கீழே இங்கே கரெக்டாக வச்சுட்டு லைட்டாக இழுத்த மாதிரி ஸ்லீவை வந்து வைங்க. அடுத்தது இந்த ஆம் கிட்டையும் லைட் லைட்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிங்க. சரியான அளவு மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த சைடு இங்கே இருக்கிற துணியை பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி கிராஸாக இழுத்துக்குங்க. இந்த சைடு உங்களுக்கு லெஃப்ட் சைடு கிராஸாக இழுத்துட்டு இந்த இருக்கிற அளவை அப்படியே தட்டி விடுங்க.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு இங்கே ஒரு வளைவு வந்து தெரியுதா? இதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். இதோட முடியுது. இதுக்கு இங்கிட்டு நம்ம தையலுக்காக வந்து சேர்க்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இதோட நமக்கு இந்த அளவு வந்து முடியுது. இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்காக எடுத்துக்கலாம். இதை அப்படியே நேர் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கணும். இதுதான் நமக்கு ஸ்லீவ் கட்டிங். இந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணோம்ல, அதில் வந்து கட் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. ஆம் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் வந்து போட்டுட்டு ரெண்டு கிளாத்தை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபஸ்ட்டு வளைவு இருக்குது பாருங்கள், இதை லைட்டாக அப்படியே இந்த ஃபஸ்ட்டு வளைவோடு போட்டு இந்த இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் நேராக வந்து வரணும். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் நேராக விட்டு இதை இதோட போய் ஜாயின் பண்ணி இதில் எடுத்துடுங்க. முன் பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த வளைவு தான் நமக்கு அந்த ஸ்லீவில் வந்து இருக்குது, அதனால் அந்த வளைவு அப்படியே வந்து வரும். அடுத்தது இது நேர் கட்டிங் தான், அதனால் இந்த பக்கம் கரப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பீஸ் நம்ம பக்கம் இருக்க மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. கரப்பகுதி வந்து தேவையில்லை, அதனால் கரப்பகுதிக்கு மட்டும் ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த பேக் பீஸ் இருக்குல்ல, அதை அப்படியே வச்சு டிராயிங் பண்ணிக்கலாம். இங்கே இந்த கீழே ஒரு ஒன்றரை இன்ச் லைன் போட்டிருக்கோம்ல, அதை வந்து மடிச்சிருங்க. அதாவது ஒரு ஸ்கேல் லைன், அதை மடிச்சுட்டு பேக் பீஸை அப்படியே வச்சுக்குங்க. வச்சுட்டு இதில் இருக்கிற அளவை அப்படியே நீங்கள் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். நெக்கில் வந்து கொஞ்சம் தூரம் மட்டும் எடுத்தால் போதும். ஆம் அளவு என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்குங்க. இங்கே வந்து இன்ட்டு போட்டாச்சு. இது வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். அடுத்தது ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் இருக்க பின் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ நமக்கு பின் வந்து தேவைப்படாது, எல்லா பின்னும் எடுத்துருங்க. பின் எடுத்துட்டு இப்போ முன்பக்கம் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டரில் இது வந்து சரியான அளவு நமக்கு ஷோல்டரில் இதில் அரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்படியே நேராக ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக் இருக்குது பாருங்கள், இந்த நெக்கை மேலே இந்த அரை இன்ச்சை விட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இங்கே நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, இந்த கரப்பகுதி தேவையில்லைன்னா அந்த லைன் வரைக்கும் நீங்கள் இதை கொண்டாந்து கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க.
இதை வைக்கும்போது இப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸில் அந்த ஷேப் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ இந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ தூரம் வருது அப்படின்றத பார்த்துட்டு சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணியாச்சு. இந்த சரியான அளவில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வருது பாருங்கள், இந்த டாட் கிட்ட ரெண்டு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த டாட் எடுத்து ரெண்டாவது மார்க்கிங் கிட்ட வச்சுக்கோங்க. ரெண்டாவது மார்க்கிங் கிட்ட வச்சுட்டு இப்போ இந்த பட்டி அளவு சரியான அளவை பட்டி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், ரெண்டாவது டாட் எங்கே பிடிக்கணும், பட்டி எங்கே ஜாயின் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கச்சிதமாக வந்து வரும். இப்போ நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கோம். இதை நம்மளாவே அப்படியே கையில் வந்து வளைவு வந்து போட்டுக்கலாம், ரவுண்ட் வந்து போட்டுக்கலாம். அதை நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். செக் பண்ணும்போது மட்டும் இப்படி ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இந்த அரை இன்ச் தையல் இருக்குல்ல, இந்த ஸ்லீவ் தையலையும் இது ரெட்டு தையலையும் ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு அவுட்லேயே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் இப்படியே செக் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நம்ம கட்டிங் இங்கே போட்டால் ஸ்டிச்சிங் வந்து இங்கே தான் பண்ணுவோம். இப்போ இதை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸில் நமக்கு இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக, அதாவது சாரி நெக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதில் போய் மேட்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த நெக்கு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் டவுட்டாக இருந்தால். அடுத்தது முன்பக்கம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த டாட் வரைக்கும் மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இந்த அளவு என்ன அளவு இருக்கோ அந்த அளவு அதிலிருந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு அளவு. சைடு அளவு அப்படின்றது இங்கே நமக்கு தையல் இருக்குது, இங்கே நமக்கு பட்டி அளவு இருக்குது. இப்போ இதுதான் நமக்கு அளவு. இதில் ஒரு அரை இன்ச்சை விட்டுறணும். ஏன்னா இது நமக்கு கட்டிங் லைன் ஸ்டிச்சிங் லைனில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே நமக்கு என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். பட்டி சரியான அளவு இங்கே இருக்குது, கட்டிங் லைன் இங்கே பண்ணால் தான் இங்கே வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி அளவு போட்டுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணலாம், நேராக கூட, அதாவது இப்படி லைட்டாக கிராஸ் வந்து போட்டுக்கலாம். கிராஸ் வந்து போட்டு இதை அப்படியே இதோட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி விடுங்க. அடுத்தது டாட்டோடைய உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த முன்பக்கம் இதில் இருந்து இது வரைக்கும், அதாவது இதில் இருந்து இந்த பட்டியிலேருந்து இந்த டாட் வரைக்கும் இருக்கிற அளவை இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம ஏன்னா பட்டன் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுவோம், கால் இன்ச்சுக்காக இங்கே விட்டுட்டு என்னுடைய அளவு எங்கே இருக்குன்னு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே இருக்குது. அதில் இருந்து இந்த டாட்டுடைய அளவு மறுபடியும் இந்த டாட்டுடைய அளவு, ரெண்டு டாட்டுடைய அளவும் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டாட் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்றத எடுத்து இதில் இருந்து மேலே கட்டிங் ஒரு அரை இன்ச் மேலே தள்ளிட்டு இந்த அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதான் அதே மாதிரி ரெண்டாவது டாட் இங்கேயுமே வந்து ஒரு கால் இன்ச் நீங்கள் வந்து விட்டுறணும். ஏன்னா பட்டி ஜாயிண்ட் இருக்கும், பட்டன் பீஸ் வைப்போம்ல அதுக்கு. இங்கேயும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஆம்ஹோல் டாட். ஆம்ஹோல் டாட் இந்த மாதிரி சிங்கிளாக வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இந்த ஆம்ஹோலில் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இதில் ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும். இந்த மாதிரி ஆம்ஹோல் டெப்த் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ நமக்கு ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இருக்குது. நான் அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சை விட்டுட்டு இந்த அளவு எங்கே வருதுன்னு பாருங்கள். இங்கே வருது அப்படின்னா இதிலிருந்து இப்படி மூணு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த தையல் இங்கே தான் வரும் தைக்கும்போது. இதனுடைய ஹைட் அப்படின்றது இதிலிருந்து இது வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ மூணு அளவு மார்க் பண்ணிட்டோமா, ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே லைன் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியாதவங்க கூட டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு அந்த ஃப்ரண்ட் ஷேப் வந்து லைட்டாக மேலே ஏறின மாதிரி தான் வந்து வருது. அதே மாதிரி தான் நமக்கு கட்டிங்லேயும் வந்து இருக்கும். இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே கீழே மட்டும் ஒன் இன்ச் இப்படி வி மாதிரி போட்டுக்குங்க. இங்கே ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க, இங்கே ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க. இது வி மாதிரி நீங்கள் போடல அப்படின்னாலும் கரெக்டாகவே இப்படி கட் பண்ணியும் விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நேராக நம்ம எடுத்து அப்படியே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கரைப்பகுதி இருக்குல்ல, இந்த பீஸ் வந்து எடுத்துக்கங்க.
ஃபஸ்ட்டு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் நேராக வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சில் லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வி பட்டி இருக்கிற அளவு எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பேக் பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வச்சு நீங்கள் இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது இதில் இருந்து ஒரு இன்ச்சு நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் போட்டிருக்கேன்ல, அதை விட்டுட்டு இந்த அளவை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து பட்டி அளவாக வந்து இருக்கும். இப்போ இந்த we piece இருக்குல்ல, இந்த வி பீஸை நீங்கள் வைக்கும் போதுமே இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த வி பீஸோடு நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா பேக் சைடில் என்ன அளவு இருக்கோ அதே தான் நமக்கு இந்த ஃப்ரண்ட் பட்டியோடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அது இந்த we piece வர மாதிரி வந்து எடுத்துக்கங்க. நம்ம போட்டிருக்க அந்த தையல் இருக்குல்ல, தையல் நேர் அப்படியே இந்த பீஸை வச்சுட்டு இங்கே ஃபிங்கர் வச்சுட்டு இந்த சைடு திருப்பிக்கிங்க. இதை திருப்பும்போது உள்பக்கம் உங்களுக்கு இந்த பிசுரெல்லாம் இருக்குல்ல, அதை நேராக வச்சுக்குங்க. எந்த அளவும் மாறக்கூடாது. அப்படியே நேராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். மேலே தையலோடு சேர்த்து எவ்வளோ இருக்கோ அதுதான் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஓகே, ஆனால் இதில் ஷேப் இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், இப்படி வரும்போது லைட்டாக இங்கே இறக்கி இப்படி ஒரு ஷேப் எடுத்துக்கலாம். பேக் சைடுன்னு தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதே மாதிரி இன்னொரு பட்டியும் போட்டுக்கலாம் அந்த சைடில். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக் கட் பண்ணோம்ல, இதில் இருந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்சம் தூரம் நறுக்கிக்கிங்க. பேக் நெக்லேருந்து கொஞ்சம் தூரம் நறுக்கிக்கிங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச் அகலம் இருக்க மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரொம்ப துணியெல்லாம் தேவைப்படாது. ரெண்டரை இன்ச் அகலம் இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. மீதி இருக்க பீஸில் வந்து கிராஸ் பீஸ் வந்து போட்டுக்கலாம். அதாவது இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு எப்படி தட்டி விட்டு அளவெடுத்தோம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.